அன்பார்ந்த உழவர் பெருமக்களே, இன்றைய நம் நிகழ்ச்சியில் நாம் சந்திக்கவிருக்கும் இளைஞர் திரு சௌந்தர் அவர்கள். திருவள்ளூர் மாவட்டம் காட்டூர் கிராமத்தில் தன் நண்பர்களுடன் இணைந்து பாரம்பரிய நெல் ரகங்கள் சாகுபடியை ஆர்வமாக செய்து வருகிறார். இவர் இயற்கை வேளாண்மையின் தந்தை திரு நம்மாழ்வார் அவர்களின் வழிகாட்டுதலால் கவரப்பட்டு அவர் வழியை பின்பற்றி இயற்கை வேளாண்மையை மேற்கொண்டு வருகிறார். இந்த இளைஞர் கூறும் கருத்துக்களை பார்ப்போம்.
வணக்கம், என்னோடய பேர் சௌந்தர். நான் திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி வட்டம் காட்டூர் கிராமத்துலேருந்து பேசுகிறேன். நான் வந்து கடந்த 2 வருஷமாக இயற்கை வேளாண்மை செஞ்சுட்டு வரேன். நானும் என்னுடைய சகோதரர்கள் ஒரு 10 பேர் சேர்ந்து பாரம்பரிய நெல் ரகங்களை வந்து பயிரிட்டு வரோம். நம்மாழ்வார் தான் வந்து எங்களுடைய ஒரு முன்மாதிரி. அவருடைய வழியில் தான் நாங்கள் தொடர்ந்து இந்த ஆர்வம் வந்து எங்களுக்கு அவங்கக்கிட்டேருந்து தான் வந்தது. அந்த ரகங்களினுடைய பயன்களெல்லாம் பார்க்கும்போது இந்த மாதிரி ரகங்கள்லாம் இருக்குதா அப்படின்ற ஒரு உத்வேகத்தில் தான் நாங்கள் அதை முன்னெடுத்தோம். அப்புறம் எங்கள் ஊரில் காட்டூர் கிராமத்தில் விசாரிக்கும் போது தான் தெரியுது, அந்த நெல் ரகங்கள்லாம் வந்து எங்களுடைய முன்னோர்கள் ஆல்ரெடி பயிர் செஞ்சுருக்காங்க. அது ரொம்ப வியப்பாக இருந்தது. அவர் கடந்த ஒரு 3 வருஷமாக நாங்கள் வந்து இதை பயிர் செய்யலான்ற ஆர்வத்தில் பயிரிட்டுட்டு வரோம். மகசூல் வந்து இந்த மரபணு மாற்றப்பட்ட விதைகளை விட கொஞ்சம் கம்மியாக தான் வருது. இயற்கை விவசாயம் எங்கள் ஊரை பொறுத்த வரைக்கும் அது ஒரு சவாலாக தான் இருக்குது. இந்த சூழலில் வந்து இயற்கை விவசாயம் செய்கிறது ரொம்ப கொஞ்சம் சவாலாக தான் இருக்குது. எங்கள் ஊரை வந்து வானம் பார்த்த பூமி தான். அதையும் மீறி அந்த சவால்களுக்கு இடையில் நாங்கள் தொடர்ந்து செஞ்சுட்டு தான் வரோம். இந்த இயற்கை விவசாயம் செய்கிறதுக்கான முக்கியமான காரணம் என்னென்னா, இப்போ இருக்கிற சமூக சூழல் தான். மக்களுடைய உடல்நிலை, அவங்களுடைய ரொம்ப முன்னாடி இருந்த உடல்நிலை இப்போ இல்லை அப்படின்றத கண்கூட எங்களால் பார்க்க முடியுது. இது எதனால் அப்படின்னு தேடி பார்க்கும்போது தான் உணவு மாற்றத்தினால தான் இது நிகழ்ந்திருக்குது அப்படின்றத நாங்கள் உணர்ந்து இந்த இயற்கை ரகங்கள் வந்து பயிரிட்டு வரோம். அதுதான் முக்கியமான காரணம். இப்போது ரசாயன உரத்துக்கும் இதுக்கும் இயற்கை விவசாயம் ஏன் செய்யணும் அப்படின்றத நான் சொல்லணும்னு ஆசைப்பட்றேன். இது வந்து ஒரு உணவு சங்கிலி மாதிரி தான் இருக்குது. இயற்கை விவசாயத்துக்கு முக்கியமானது வந்து நில வளம். நில வளத்துக்கு வந்து மாட்டு எரு வந்து மிக முக்கியமானதாக இருக்குது. மாட்டு சாணம் வந்து இப்போது மாடே வந்து கம்மியாகிட்டு இருக்குது. அதாவது நுனி வீட்டுக்கு நடு மாட்டுக்கு அடி காட்டுக்குன்னு சொல்லுவாங்க. அந்த நடு விஷயம், அதாவது பயிர் வந்து 5 அடி 6 அடி இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 2 அடி தான் 3 அடி தான் இருக்குது பயிர். அந்த நடு விஷயத்தை எடுத்துட்டாங்க. நடுவுன்றது வந்து அந்த மாடுன்ற விஷயத்த முற்றிலும் தகர்த்துட்டாங்க. இதனுடைய விளைவு என்ன ஆகும்னா, மாடு இல்லாத போகிற சூழல்னால நிலம் வந்து மலடாகக்கூடிய ஒரு தன்மை உருவாகும். இதனாலேயும் உருவாகும், இயற்கை ரசாயன உரங்கள் பயன்படுத்துறதுனாலே இது உருவாகும். இதனால் நம்ம எதிர்காலத்தில் வந்து உணவை வந்து நம்மளால் உற்பத்தி பண்ண முடியாத அளவுக்கு சூழல் உருவாயிடுமோ அப்படின்ற ஒரு அச்சமும் இருக்குது. இப்போது மாடை நம்மக்கிட்டேருந்து எடுத்துட்டதுனால மண்ணை வளப்படுத்தி விவசாயம் பண்ண முடியாத ஒரு சூழல் உருவாயிடும். இப்போது மரபணு மாற்றப்பட்ட விதைகள் வந்து நம்ம இப்போது ரொம்ப சாதாரணமாக பயன்படுத்த ஆரம்பிச்சிட்டோம் பசுமை புரட்சிக்கு அப்புறமா. உணவு, அதாவது உணவு உற்பத்திக்காக தான் வந்து அளவுக்கு அதிகமாக உற்பத்தி பண்ணதுடைய விளைவு தான் இந்த மரபணு மாற்றப்பட்ட விதைகள். இதை வந்து நம்ம வந்து உற்பத்திக்காக இதை பார்க்குறோம். அதனால் ஏற்படுற உடல்நலக்கேடு, நோய்கள் அதெல்லாம் வந்து நம்ம பார்க்க மறந்துடும். அதுக்கான அறிவும் மக்களுக்கு இல்லை. அதை வந்து மக்களும் இதை பற்றி தெரிஞ்சுக்கணும். இந்த இயற்கை விவசாயத்தினுடைய முக்கியத்துவத்தை அவங்களும் புரிஞ்சுக்கணும். இப்போ நான் வந்து எம்எஸ்சி படிச்சுட்டு இருக்கேன். நான் இதில் வந்ததுக்கான காரணம் வந்து இதுதான். மக்கள் வந்து மறுபடியும் ஆரோக்கியமாக கார்ப்பரேட்டு வாழ்க்கையில் போயிடக்கூடாது, மண் சார்ந்து வாழணும் அப்படின்றதுக்காக தான் நான் இந்த விவசாயத்தை பண்ணுறேன். மனித உயிருக்கு வந்து உணவு வந்து மிக அடிப்படையானது. அது வந்து ரசாயனமாக ஆயிட்டு அதனால தான் நம்மளுக்கு நோய்கள்லாம் உருவாகுது அப்படின்றத நினச்ச உடனே மிக ரொம்ப அச்சமாயிடுச்சு. அதனால தான் நாங்கள் இயற்கை விவசாயத்துக்கு மாறினதுக்கான முக்கிய காரணம். இதை பற்றி நாங்கள் இளைஞர்களுக்கும் இதை பற்றி நிறைய விழிப்புணர்வு வந்திருக்கு. இப்போ நானும் எம்எஸ்சி தான் படிச்சுட்டு இருக்கேன். நான் இதில் ஈடுபாடாக இருக்கேன். அது மாதிரி தமிழக இளைஞர்கள் வந்து எல்லாருமே அவங்க ஃபேமிலியில் இதை எடுத்து சொல்லி இயற்கை விவசாயத்தினுடைய முக்கியத்துவத்தை சொல்லி இயற்கை விவசாயத்துக்கு எல்லாம் திரும்பணும் அப்படின்னு எல்லா இளைஞர்களும் வேண்டி கேட்டுக்கிறேன். அவங்களுடைய நேரம் வந்து மிக முக்கியமானது. அதை வந்து தேவையில்லாமல் வேறு விதத்தில் செலவு பண்ணாமல் இந்த மாதிரி இயற்கை சார்ந்து என்னென்ன செய்யலாம், இந்த வேளாண்மை சார்ந்து இல்லை சமூகத்துக்கு என்னென்ன செய்ய முடியும் அதை சார்ந்து அவங்களுடைய எண்ணத்தை செலுத்தணும்னு நான் கேட்டுக்கிறேன். வேளாண்மையும் மிக முக்கியமானது அப்படின்றத நீங்கள் உணர்ந்துக்கணும். நம்ம என்ன தான் எவ்வளோ பெரிய உயர்ந்த படிப்புகளை படித்தாலும் உடல் நலம், வேளாண்மை, உணவுன்றது மிக முக்கியமானது. அது வந்து எல்லாருக்கும் வந்து அதை பற்றின விழிப்புணர்வு இருக்கணும். அதை பற்றி நீங்கள் தேடணும், தேடி அதை பற்றி தெரிஞ்சுக்கணும்னு நான் கேட்டுக்கிறேன். இங்கே வந்து எங்கள் கிராமத்தில் இருந்து இப்போ நாங்கள் ஒரு 10 இளைஞர்கள் சேர்ந்து இதை பற்றி தீவிரமாக உரையாடிட்டு இருக்கோம். எங்களால் முடிஞ்சு இது வந்து வானம் பார்த்த பூமி தான். அப்படி இருக்கும் போதே நாங்கள் வந்து இதை தீவிரமாக உட்காந்து டிஸ்கஸ் பண்ணி பேசி இதை செஞ்சிட்ருக்கோம். எங்களால் முடிஞ்ச அளவுக்கு செஞ்சிட்ருக்கோம். அதே மாதிரி நீங்களும் உங்களால் முடிஞ்ச அளவுக்கு இயற்கை வேளாண்மைக்கு திரும்பணும், பாரம்பரிய நெல் ரகங்களை பயிரிடணும், உடல் ஆரோக்கியத்தோடு இருக்கணும். நான் வந்து ஒரு 2 பாரம்பரிய நெல்லை வந்து பயிரிட்டுட்டு வரேன். Mappillai Samba, தங்க சம்பான்ற நெல் ரகங்களை வந்து பயிரிட்டு வரேன்.
இப்போ என்னோடய வீட்டில் எந்த அளவுக்கு ஒத்துழைப்பு இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, ஆரம்ப காலகட்டத்தில் வந்து ஏற்றுக்கல. நீ வந்து இப்போ படிச்சுட்டு நல்ல வேலைக்கு போவேன்னு பார்த்தா இந்த மாதிரி கழனி காடுன்னு விவசாயம் சுற்றி நீர்களா அப்படின்னு சொல்லி வீட்டிலலாம் ரொம்ப ஃபஸ்ட்டு ஆரம்ப கட்டத்தில் அப்படி தான் சொன்னாங்க. அதனுடைய முக்கியத்துவத்தை வந்து நான் எடுத்து சொன்ன உடனே அவங்களுக்கு புரியுது அதை பற்றி. இப்போ நானே வந்து தனியாக விவசாயம் பண்ணுறேன். இயற்கை வேளாண்மைன்றது வெறும் இந்த பாரம்பரிய நெல் ரகங்களை பண்ணுறது மட்டும் இல்லை அப்படின்னு நினைக்கிறேன். இயற்கை வேளாண்மைன்றது இயற்கை சார்ந்த பொருட்களை வந்து நம்ம பயன்படுத்தி, அதாவது அந்த யாரையும் சார்ந்து இல்லாமல் நம்மக்கிட்ட இருக்கிற பொருட்களை, இயற்கை கிட்ட இருக்கிற பொருட்களை வச்சு நம்ம வேளாண்மை பண்ணுறது தான் இயற்கை வேளாண்மை. இப்போது இதுக்கு தேவையான இடுபொருட்கள்லாம் வந்து நாங்கள் எங்கேயும் வெளியில் காசு கொடுத்துலாம் வாங்குறதில்ல. இந்த ரசாயன உரங்கள் பயன்படுத்தும் யூரியா, பொட்டாஷ் அதெல்லாம் வந்து பொருளாதாரம் வீணாகுது, அதனால் நிலங்களும் வீணாகுது, உடலும் பாதிக்கப்படுது. அந்த மாதிரி இல்லாமல் இயற்கை வேளாண்மையில் வந்து எங்கள் மாடுங்க கொடுக்குற சாணி, கோமியம், அது கொடுக்குற பால், தயிர், அதிலிருந்து தான் நாங்கள் இடுபொருட்களை பயன்படுத்தி பயிர்களுக்கு வந்து கொடுத்துட்டு இருக்கிறோம். இது வந்து ஒரு இந்த வாழ்வியல் வந்து எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. இந்த வாழ்வியல் வந்து யாரையும் சார்ந்து இல்லாமல் இப்போது எங்களுக்கு தேவையான பொருட்களை வந்து நாங்களே அடிப்படை வந்து உணவு தான், அந்த உணவையே வந்து நாங்கள் உற்பத்தி பண்ணிக்கிறோம் அப்படின்ற ஒரு திருப்தி இருக்கும் இயற்கை விவசாயம் பண்ணுறதுல. இந்த இயற்கை வேளாண்மை பார்த்திங்கன்னா அதிக செலவும் கிடையாது. இப்போது ரசாயன உரத்தில் மரபணு மாற்றப்பட்ட விதைகளை செய்கிற விவசாயம் வேளாண்மை வந்து நிறைய யூரியா, பொட்டாஷ் அந்த மாதிரி வந்து கடையில் காசு கொடுத்து வாங்குற மாதிரி இருக்குது. இப்போ இந்த இயற்கை வேளாண்மையில் பார்த்திங்கன்னா பூச்சி வெரைட்டிலேருந்து அதுக்கு பயிர் ஊக்கிலேருந்து எல்லாத்தையும் வந்து நாங்கள் எங்கள் ஊர்லேருந்தே நாங்கள் வாங்கிக்கிறோம். இப்போ எங்ககிட்ட வந்து மாடு இல்லை, எங்கள் உறவினர்கள்கிட்டேருந்து அவங்கக்கிட்டேருந்து சாணி, கோமியம் மாடுங்கிட்டேருந்து எடுத்து நாங்களே பூச்சி வெரைட்டிலாம் இயற்கையாக நம்ம எங்கள் ஊரில் கிடைக்கிற தாவரங்கள்லேருந்தே நாங்கள் எடுத்துக்கிறோம். ஒரு 5 வகையான தாவரத்தை பயன்படுத்துகிறோம் பூச்சி வெரைட்டிக்கு. அதுவே போதுமானது. இந்த ரசாயன பூச்சி வெரைட்டியை விட இது ரொம்ப பயிருக்கு நல்லது. அது வந்து ஏற்படுத்துகிற விளைவுகளை விட இது இயற்கையானது, நல்லாவே வேலை செய்யுது. நாங்கள் பயன்படுத்தின வரைக்கும் இயற்கையான பொருட்களை பயன்படுத்தி வேளாண்மை பண்ணுறது மிக சிறப்பாக வேலை செய்து உடலுக்கும் நல்லது. அதுதான் நம்ம முக்கியமாக பார்க்கணும். உடல் நலன் தான் மிக முக்கியமானது. நான் வந்து இப்போது Mappillai Samba, தங்க சம்பான்ற நெல் 2 நெல் ரகங்கள் வந்து பயிரிட்டு வரேன். அதனுடைய பயன்கள் பார்த்திங்கன்னா, Mappillai Samba அது வந்து கல்யாணம் ஆக போகிற ஆண்களும் திருமணம் ஆன ஆண்களும் வந்து சாப்பிட வேண்டிய ஒரு நெல் ரகம் அது. இப்போது சர்வசாதாரணமாக பார்த்திங்கன்னா ஆண்கள்லாம் வந்து மலட்டுத்தன்மையாக ஆகிடுறதா செய்திகள்லாம் நிறைய வருது. அது கேட்கும் போதே வந்து அதிர்ச்சியாக இருக்குது. இப்போ இந்த நெல் ரகங்கள்லாம் பயன்படுத்திகிட்டு இருக்கும்போது இந்த மாதிரி சிக்கல்லாம் எதுவுமே இல்லை நம்மக்கிட்ட. இப்போ இந்த நெல் ரகங்கள்லாம் நம்ம தொலைச்சிட்டுனுடைய விளைவு தான், பயன்படுத்துகிறத நிறுத்திட்டுனுடைய விளைவு தான் இந்த மாதிரியான சிக்கல்லாம் உருவாகுது. இப்போது தங்க சம்பா பார்த்திங்கன்னா அந்த பேர்லேயே இருக்குது, நம்மளுடைய மேனி வந்து தங்கம் போல் மினுக்குமா, அதனுடைய பயன்கள் இது. அப்புறம் சீரக சம்பான்னு ஒரு நெல் ரகம் இருக்குது. அது வந்து சீரகம் உடம்பை வந்து சீராக வச்சுக்குமா. சீரகத்தினுடைய பயன்கள் தான் அந்த அரிசிக்கு இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த நெல் ரகங்கள்லேயே வந்து மருந்துகள் இருக்குது. மருந்துன்னு ஒன்று தனியாக நம்ம உட்கொள்ளாத அளவுக்கு இருந்தது இந்த ரகங்களை நம்ம பயன்படுத்தும் போது. இப்போ தான் வந்து தனியாக அதுக்குன்னு நம்ம மருத்துவம்னு ஒன்று தனியாக வச்சு அதுக்கு போயிட்டு மருந்து சாப்பிட்டுட்டு இருக்கோம். இந்த நெல் ரகங்களை பயன்படுத்தினாலே போதுமானது. இதுக்காவது நம்ம இயற்கை விவசாயத்துக்கு திரும்பி ஆகணும். இணையதளத்துலேயே நிறைய வருது, நீங்களே தேடினாலே தெரியும். நம்ம ஏதோ பார்க்குறோம் இணையதளத்தில், தேவையில்லாத விஷயங்கள்லாம் நிறைய பார்க்குறோம். இதையும் நம்ம கொஞ்சம் தேடி இதனுடைய பயன்களை தெரிஞ்சு அதை நம்ம அனுபவிச்சு இந்த காலகட்டத்தில் பார்த்திங்கன்னா வேளாண்மை செய்கிறதுன்றது வந்து ஒரு பெரிய சவாலான ஒரு விஷயமா இருக்குது. அதுவும் இயற்கை விவசாயம் வந்து மிக சவாலான ஒரு விஷயந்தான். இப்போது எங்கள் ஊரில் காட்டூர் கிராமத்தில், திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி வட்டம் காட்டூர் கிராமத்தில் வந்து வேளாண்மைன்றது வானம் பார்த்த பூமி தான் அது. அதுவும் இந்த இயற்கை வேளாண்மை பண்ணுறது மிக சவாலாக தான் இருக்குது. தண்ணீர் வசதி இல்லை, அதையும் மீறி நாங்கள் செஞ்சிட்ருக்கோம். இப்போது இதுக்கு இடையில் பார்த்திங்கன்னா நாங்கள் செய்கிறது எல்லாமே புறம்போக்கு நிலங்கள் தான். அதை வந்து இப்போ ஏதோ ஒரு கார்ப்பரேட் கம்பெனி வந்து அதை கையகப்படுத்துகிறதா செய்திகள்லாம் வருது. இப்போ இது வந்து இன்னும் நெருக்கடியை உண்டாக்குது எங்களுக்கு. நாங்களே வந்து இந்த சூழலில் இளைஞர்கள் நாங்கள் விழிப்புணர்வு அடைஞ்சு இயற்கை விவசாயத்துக்கு வர இந்த சூழலில் இந்த மாதிரி கார்ப்பரேட் கம்பெனிங்க வந்து எங்களை தடுக்குதோ அப்படின்ற மாதிரி எங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இதை வந்து அரசாங்கம் வந்து இதை கவனிக்கணும் அப்படின்னு நாங்கள் ஆசைப்பட்றோம். அரசாங்கம் இதில் தலையிட்டு இந்த விவசாய நிலங்களை கையகப்படுத்துறதை வந்து தடுக்கணும். இயற்கை வேளாண்மையை வந்து ஊக்குவிக்கணும். அது வந்து எங்களுடைய தாழ்மையான வேண்டுகோள். தண்ணீர் பிரச்சனை வந்து இங்கே வேளாண்மைக்கு வந்து தண்ணீர் மிக முக்கியமானது. அந்த பாசன வசதிகள் எதுவும் இங்கே கிடையாது. மழை பெஞ்சால் தான் பாசன வசதிகள்லாம். அந்த அந்த மாதிரி சவால்களெல்லாம் தாண்டி நாங்கள் செஞ்சுட்டு இருக்கும் போது அரசாங்கம் வந்து இதை இளைஞர்களுக்கு வந்து ஊக்குவிக்கிற விதமாக பல திட்டங்களை வந்து கொண்டு வரணும். இந்த காலத்தில் வந்து இளைஞர்லாம் வந்து எவ்வளோ தவறான பழக்க வழக்கத்துக்கு ஆளாயிட்டிருக்காங்க, வேறு ஏதோ வழியில் போயிட்டுருக்காங்க. இந்த சூழலில் வந்து இயற்கை விவசாய வேளாண்மையில் முக்கியத்துவம் கொடுத்து நாங்கள் ஒரு 20 இளைஞர்கள்கிட்ட இங்கே இருக்கோம், காட்டூர் கிராமத்தில் இருக்கோம். கஷ்டப்பட்டு தான் விவசாயம் பண்ணிகிட்ருக்கோம் இந்த கிராமத்தில். அதெல்லாம் வந்து அரசாங்கம் வந்து கவனிக்கணும். அவங்கள கவனித்து அவங்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து இயற்கை வேளாண்மையை வந்து இன்னும் மீட்டெடுத்து இன்னும் வளர்க்கணும் அப்படின்னு சொல்லி இந்த மீடியா வந்து நான் ரொம்ப thank பண்ணிக்கிறேன். யாரும் இது வரைக்கும் வந்து இந்த மாதிரிலாம் இது பண்ணதில்லை, கவர் பண்ணது கிடையாது. இதை வந்து நாங்கள் ஒரு வாய்ப்பாக பயன்படுத்தி அரசாங்கத்துக்கும் ஜனங்களுக்கும் இதை பற்றி மக்கள் விழிப்படைய அரசாங்கத்துக்கு நாங்கள் ஒரு வேண்டுகோளாக வச்சுக்கிறோம். இப்போ நான் வந்து இந்த இயற்கை வேளாண்மை வந்து எப்படி ஆரம்பத்துலேருந்து அறுவடை வரைக்கும் நான் எப்படி பண்ணன்றதை உங்கள்கிட்ட சொல்கிறேன். முதல்ல வந்து ஒன்றும் பண்ண வேண்டியதில்லை. இப்போ ஆல்ரெடி நம்ம ரசாயன உரங்களை பயன்படுத்தின நிலம் அப்படின்ற போது ஒரு 20 ரகங்கள் பயிர் ரகங்கள்லாம் இருக்குது. அது நம்மாழ்வாரினுடைய முறையில் நாங்கள் பலதானிய விதைப்புன்னு சொல்லுவாங்க அதை. அது வந்து ஓரளவுக்கு வளர்ந்த உடனே 2 மாதத்தில் வந்து அதை உழுது அடி உரமாக ஆக்கிடுவோம். அது இல்லாமல் தொழு உரம் வந்து மாட்டு எருவை வந்து நாங்கள் அடி உரமாக கொடுக்குறோம். அது கொடுத்ததுக்கு பிறகு நாங்கள் வந்து நடவு முறையில் தான் பயிர் செஞ்சுட்டு வரேன். ஒற்றை நெல் சாகுபடி தான் செஞ்சுட்டு வரோம். அதில் அந்த ஒற்றை நெல் சாகுபடியில் பார்த்திங்கன்னா நம்ம அதிகப்படியாக விதை நெல் தேவைப்படாது. ஒரு ஏக்கருக்கு வந்து அதிகபட்சம் வந்து 5 கிலோன்றது போதுமானது. நான் சொல்கிறது வந்து ரொம்ப அதிகம்தான், அதுவே போதுமானது. நம்ம மண்ணுக்கு ஏற்ற மாதிரி இப்போ நம்ம முன்னோர்கள் வந்து இந்த பாரம்பரிய நெல்லை பயன்படுத்தினதுனால அவங்களுடைய அறிவுறுத்தலின்படி நாங்கள் அதுக்கேற்ற மாதிரி நெல் ரகங்களை தேர்வு செஞ்சோம். இப்போது நடவு நட்டதுக்கு பிறகு நம்ம முன்னெச்சரிக்கையாக இப்போ பூச்சி தாக்குதல்லாம் வந்து அந்த அளவுக்கு நாட்டு ரகங்களை வந்து பாதிக்கிறது இல்லை. இருந்தாலும் பக்கத்துலலாம் வந்து ரசாயன உரங்களை பயன்படுத்தி செய்யறதுனால அவங்க வந்து பூச்சி கொல்லியை வந்து பயன்படுத்துகிறாங்க. அதனுடைய விளைவாக வந்து பக்கத்தில் இருக்கிற எல்லா பூச்சும் வந்து நம்மளுடைய கழனிகளை பாதிக்கிறதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்குது. அதனால் நம்ம முன்னெச்சரிக்கையாக இயற்கை முறையில் நம்மாழ்வார் முறையில் ஒரு 5 இயற்கை மூலிகைகளை வச்சு நம்ம பூச்சி விரட்டியை வந்து தயார் நிலையில் வச்சுக்கணும். வச்சு முன்னாடியே கொடுக்கறது ரொம்ப நல்லது. நடவு செஞ்சு கொஞ்சம் நாளில் வந்து நாங்கள் வந்து அமுத கரைசல் அப்படின்ற ஒரு கரைசலை தயார் பண்ணிப்போம். அதுக்கப்புறமா அமுத கரைசல்ன்றது வந்து நம்ம மாட்டிலிருந்து கிடைக்கிற சாணம், கோமியம், கூடுதலாக வந்து நாட்டு சர்க்கரை பயன்படுத்தணும். அதை பயன்படுத்தி செய்வோம். ஜீவாமிர்தம் அப்படின்ற ஒரு அது இதே மாதிரி தான் கூட வந்து பயிரினுடைய மாவை வந்து சேர்த்துப்போம். அடுத்த கட்டமாக வந்து பயிர் வந்து நல்லா களைக்கிற ஸ்டேஜில், அதாவது தூர் விடுற ஸ்டேஜில் வந்து தொல்லுயிர் கரைசல் அப்படின்னு ஒன்று இருக்குது. அதை வந்து நாங்கள் தயார் பண்ணி ஸ்ப்ரே மாதிரி பண்ணிவிடுவோம். அதுக்கப்புறம் வந்து பயிர் வந்து பால் பிடிக்கிற ஸ்டேஜ், ஈத்தார ஸ்டேஜ்னு சொல்லுவாங்க, நெல் கதிர் வர ஸ்டேஜ், அது வந்து ரொம்ப முக்கியமானது. அந்த டைமில் வந்து தண்டு பூச்சின்னு சொல்லுவாங்க, தண்டு பூச்சி வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதே தான் இப்போ நான் முன்னாடி பூச்சி விரட்டிக்கு, அதாவது ரசாயன விவசாயத்தில் வந்து பூச்சி கொல்லின்னு தான் சொல்லுவாங்க. அதை இயற்கை வேளாண்மையில் வந்து நாங்கள் அதை பூச்சி விரட்டின்னு சொல்கிறோம்.
அதை வந்து தயார் நிலையில் வச்சுக்கணும். அந்த ஆரம்ப காலகட்டத்துலேயும் இந்த கதிர் வர காலகட்டத்துலையும் அதை நம்ம தயார் நிலையில் வச்சுக்கணும். வச்சுட்டு அதை கொடுக்கும்போது அந்த ஸ்டேஜ் மட்டும் கொஞ்சம் பாதுகாப்பாக பார்த்துக்கணும் பயிரை. அதுக்கப்புறம் வேறு எந்த பிரச்சனையும் வராது. இப்போ மழையில் சாயறது, வெள்ளத்தில் சாயறது, அந்த மாதிரி பிரச்சனை எதுவும் வராது. வந்தாலும் பயிருக்கு வந்து பெருசாக எந்த பாதிப்பும் வர்றதில்லை. இப்போ எங்களுதும் வந்து போன வாட்டி கொஞ்சம் சாஞ்சுது, இருந்தாலும் எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படலை. அப்புறம் அறுவடை வந்து நாங்கள் கையில் தான் செய்கிறோம். அது ஏன்னா நெல் கலப்படம் ஆகாமல் இருக்கிறதுக்காக கை அறுவடை தான் செய்கிறோம். கை அறுவடை செஞ்சு கையிலே அடித்து, அதாவது இது வந்து ஒரு வேலைவாய்ப்பு மாதிரி எங்களுக்கு இருக்குது. ஜனங்களுக்கு வந்து விவசாய கூலிங்களுக்கு வந்து இப்போது வேலையே இல்லாமல் போயிடுச்சு. வெறும் இப்போ நடவுக்கு மட்டும்தான் ஆட்கள் வந்து பயன்படுத்துகிறாங்க. மீதி நேரங்கள்லாம் வந்து வேறு எந்த வேலையும் இருக்கிறதில்ல. பில்லுக்கெல்லாம் வந்து மருந்து அடிச்சிடுறாங்க. மற்ற வேலைக்கெல்லாம் வந்து இயந்திரங்களை பயன்படுத்துறதுனால ஆட்களுக்கு வேலை இல்லாமல் போயிடுது. அதனால் நாங்கள் வந்து அதையும் கருத்தில் வச்சு கை அறுவடை செய்கிறோம். கை அறுவடை செஞ்சு கையிலே அடித்து கையிலே தான் எடுக்கிறோம். அதில் பார்த்திங்கன்னா கொஞ்சம் நெல் கூட வேஸ்ட் ஆகாது. வீணாகாத முறையில் சிறப்பான முறையில் நாங்கள் அதை பதப்படுத்திடுவோம். பதப்படுத்தி இப்போது நெல் குத்தும் போது இப்போது மிஷின் இயந்திரங்கள் தான் பயன்படுத்தி இது தோல் நீக்கம் செய்கிறோம். அது வந்து எங்களுக்கு விருப்பம் இல்லை. அதில் வந்து நிறைய சிக்கல் இருக்குது. அதை அந்த ஓவர் ஹீட்னால் அந்த பயிர்களுக்கு இருக்கிற சத்துக்கள் வந்து பாதிக்கப்படும் அப்படின்றத சொல்கிறாங்க ஆய்வாளர்கள். அதனால் இப்போதைக்கு நாங்கள் அதை மாற்ற முடியல. கையில் குத்துறது தான் மிக சிறந்த முறையாக அறிவுறுத்தப்படுது. அதை இனி வரும் காலகட்டத்தில் நம்ம பயன்படுத்தணும். நம்ம தனிப்பட்ட வீட்டு ஹோம்லி யூஸ்க்கு அதை பயன்படுத்திக்கணும். இப்போ நெல்லை வந்து நாங்கள் வெளியிலலாம் எங்கேயும் போடுறதில்ல, அதுக்கான சூழலும் இங்கே இல்லை. அதனால் நாங்கள் உற்பத்தி பண்ணுறதை வந்து நாங்களே பயன்படுத்திக்கிறோம். உறவினர்களுக்கு யாருன்னா தேவைப்பட்டதுன்னா அவங்களுக்கும் கொடுப்போம். ரொம்ப அதிக விலைக்கெலாம் கொடுக்கறதில்ல. சாதாரண இப்போது நம்ம ரசாயன உரங்கள் எவ்வளோ விலைக்கு கொடுக்குறோமோ அந்த விலைக்கே கொடுத்துட்றோம். குறைந்த குறைந்த நிலங்களை தான் விவசாயம் பண்ணுறதுனால நிறைய ரகங்கள் பண்ண முடியல. அதனால் ஒரு ஒருத்தர் வந்து ஒரு ஒரு ரகம் வந்து பயிரிடுறாங்க. எங்களுக்குள்ளேயே வந்து நாங்கள் அரிசியை வந்து பண்டமாற்று முறை மாதிரி நாங்கள் ஒரு நெல் ரகம் கொடுத்தா அவங்க ஒரு நெல் ரகம் கொடுப்பாங்க. விதைகளை பொறுத்த வரைக்கும் எங்கள் ஊரில் பொறுத்த வரைக்கும் இது ஆர்வமாக இருக்கிற எல்லாருக்கும் வந்து நாங்கள் இலவசமாகவே கொடுக்குறோம். நெல் விதைகளை வந்து இலவசமாக கொடுத்து அடுத்த முறை வந்து அதை இரட்டிப்பாக கொடுக்கணும் அப்படின்ற ஒரு நிபந்தனையோடு கொடுக்குறோம். ஏன்னா அதை அவங்க வீணடிக்கக்கூடாதுன்ற ஒரு இதுக்காக தான் அதை பண்ணுறோம். இப்போது எங்களுடைய முக்கியமான நோக்கம் வந்து நாங்கள் மட்டும் பண்ணுறது இல்லாமல் இது எல்லோரும் செய்யணும் அப்படின்றது தான் எங்களோட விருப்பம். அந்த விதை பரவலாக்கத்துக்காக நிறைய விதை திருவிழாக்கெலாம் நாங்கள் போய் கலந்துக்கிறோம். கலந்து இலவசமாக நாங்கள் சேகரித்த நெல் ரகங்களெல்லாம் வந்து கொடுக்குறோம். எங்கள் ஊரில் இயற்கை விவசாயம் பண்ண, விவசாய வேளாண்மை பண்ண வந்து இளைஞர்கள்லாம் ரொம்ப தயாராக தான் இருக்கிறோம், ஆர்வமாக தான் இருக்கோம். அதை வந்து அரசாங்கம் வந்து அதை எங்களை ஏதாவது பயிற்சி பண்ணுறதோ இல்லை நிலங்களை கொடுத்து விவசாயம் பண்ண வைக்கிறதோ அந்த மாதிரி பண்ணாலும் எங்கள் ஊரில் வந்து இளைஞர்களாக தயாராக இருக்கிறோம். அது அரசாங்கம் வந்து நடவடிக்கை எடுக்கணும்னு கேட்டுக்கிறோம் அரசாங்கத்துக்கிட்டே.